அவர்கள் ஆசி பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே ரைட்ல ரைட்ல போங்க. ரைட்ல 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 போ. தலைவருக்கு டைம் இல்ல தம்பிங்களா, கொண்டு மாதிரி தம்பிங்களா, கொஞ்சம் புரிஞ்சுங்க. தலைவருக்கு டைம் இல்ல. ஒரு நிமிஷம், நமது சின்ன பானை
பானை பானை பானை தாய்மார்களின் சின்னம் பானை. எழுச்சி மிகுந்த வரவேற்பு வழங்கிய குண்டுமேடு மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை
கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சுட்டோம். நேரில் நேரில் வாங்க, நேரில் வாங்க, கொஞ்சம் முன்னால முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. பானை சின்னம் கொஞ்சம் முன்னாடி போ, முன்னாடி நிறுத்திங்க, நிறுத்திங்க, அப்படியே நிறுத்திங்க, அப்படியே நிறுத்திங்க. ஸ்டூல் போடுப்பா, ஸ்டூல் போடு, ஸ்டூல்.
முகாம் செயலாளர் பாலகணேஷ் அவர்களுக்கு நன்றி. பொருளாளர் அபிஷேக்.
ஏய் ஏய், அங்கே போய் சொல்கிறா, போடா.
டைம் ஆச்சு, டைம் ஆச்சு.
இங்கே நின்று சொல்லுங்கிறாரு.
ராஜேஷ், அபிராமி ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு எழில் அரசு என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
எழிலரசுவின் சின்னம் பானை, பானை, பானை சின்னம், பானை சின்னம். போலாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நம்ம சிறப்பான வரவேற்பு வழங்கிய குண்டுமேடு மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் அவர்கள் வந்துவிடும்.
இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு கவின் அரசு, கவின் அரசு என்று பெயர் சூட்டுவார்கள்.
கவினரசுவின் சின்னம் பானை. போலாம் பானை.
குண்டுமேடு மக்களின் இந்த அன்பான வரவேற்புக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நாலு மணிக்கு நான் கடலூர்ல இருக்கணும். நெய்வேலி, நெய்வேலி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, நன்றி. இந்த கும்பல்ல எதுக்கு இந்த குழந்தைய தூக்கிட்டு வரீங்க? அவன் பயப்பட ஆம்பளை ஆம்பளை பிள்ளையா?
நான் போகவே இல்லை சொல்லுண்ணா. தலைவர் இன்னும் போகவே இல்லையே.
கனியமுதன், கனியமுதன், கனியமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
வண்டி மூவ் ஆகலண்ணா.
இது பெண் குழந்தையா? அவன் ஆண் குழந்தையா? கலை அழகன், கலை அழகன். பெண் குழந்தையா? கவின் மலர், கவின் மலர், கவின் மலர். குண்டுமேடு தோழர்களுக்கு நன்றி, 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 நன்றி. வண்டி விடு, வண்டி விடு. கீழே விழுந்துடாதீங்க, கீழே விழுந்துடாதீங்க, கீழே.